தாய் தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்று உங்களுக்கு குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். தோற்ற பொலிவு பற்றிய சிந்தனை இன்று உங்களுக்கு மேம்படும். நண்பர்களிடத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இன்று உங்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டு மனை சார்ந்த பணிகளில் உங்களுக்கு லாபகரமான தொழில் உண்டாகும். வியாபாரத்தில் இன்று சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை நீங்கள் மிக துரிதமாக செய்து முடிப்பீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் இன்று குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவலைகள் குறையும் நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல லாபம் கிடைக்க பெறுவீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.